தத்துவத்தில் பிழைத்தாரடி.
பரவாயில்ல
பிழைக்குதடி வீரராம சுவாமி தத்துவத்தில் பிழைத்தாரடி.
பரவாயில்ல.
கற்கும் தெய்வம் போட்டாணி.
நான் அன்னை அன்னைக்கு தானே சொன்னேன், அன்னைக்கு தானே அன்னைக்கு தானே சொன்னேன், அன்னைக்கு தானே அன்னைக்கு தானே இப்படி வேணா இப்படி வேணா அன்னைக்கு தானே சொன்னேன், அன்னைக்கு தான்
ஐயோ
ஊத்து முடிகிற வரைக்கும் வாயில் அந்த தாளமே வரக்கூடாது.
ஏன் வரக்கூடாது?
ஓ வர வரக்கூடாது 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 வரக்கூடாது.
எம்மாதிராஜான்னு தீர்த்திக்கின்னு தான் இருப்பான்.
போ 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 போ. ஹலோ பாப்பா மாடம்
பாப்பா மேடம் பா
மாடெல்லாம் கோயில் சுத்தி முதலு
அது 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 வந்து மாடமோ முட்டி சோறும் நாங்கள் பார்த்துக்குவோம்.
மேடம் மேடம் மேடம்.
நீ சும்மா நான் உன் குழந்தை தான் தேய்ச்சி போச்சு. அப்படி நீ ஏன் பேசுற?
ஓடிப்போ கரப்போக்குறாயே.
நீ சொல்லுமா.
என்னடி அம்மா இவன் என்னடா இப்படி அலையிறவன்?
ஓ my God, நீங்க லேடிஸா?
இல்ல இல்ல, நாங்க லேடிஸ் இல்ல, மகளிர்.
நாங்கள் மகளிரா?
ஆமாண்டா, லேடிஸ் இல்ல, மகளிர்.
மகள் மகளிரா?
ஆமா.
மகளிர் மன்ற தலைவியா?
ஏங்க நீங்க தான் ஆம்பளையா?
இல்ல இல்லம்மா, படும் போட்டேன் நானு. ம்
ஓடி போ கம்யூனிட்டி நாயே. அதான் தெரிஞ்ச விஷயமாச்சே.
ஆ பின்ன என்னம்மா? ம்
நீதான் பரும்பொட்டது எனக்கு எப்பவே தெரியுமே.
என்ன இப்போ நான் மட்டும்
எவன் ஒருத்தன் ஆம்பளைக்கு அழகு முகத்துல ரோமம், மீச இல்லாத கம்யூனிட்டி நீ பேசலாமா?
ஆ ஓ
மீச இல்லாத கம்யூனிட்டி நீ பேசலாமா?
எங்களுக்கெல்லாம் இப்போ வராது.
முகத்துல மையால மீச வச்சவன் நீ ஆம்பளையா இருக்கு தகுமான்னு கேக்குற.
என்
இனி காரியத்துல வீரம் இல்லாத ஆம்பளை. இவன் காரியத்துல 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 இவன் காரியத்துல வீரம் இல்லாத ஆம்பளை. ஐயா வாடுவாளே அவளும் கூட, அவளும் ஒரு பொம்பளை. இவன் மீச இல்ல ஆம்பளை, நான் ரோசம் உள்ள பொம்பளை. மீச இல்லாத ஆம்பளை, நான் ரோசம் உள்ள பொம்பளை. நான் ரோசம் உள்ள பொம்பளை. கவனிச்சுடாயே.
பொம்பளை.
டேய், ஆம்பளைக்கு முகத்து மேல மீச, பொம்பளைக்கு முழங்கால மீச.
ஆ ஆ எதிராக தூக்கு பாப்பா முழங்கால் இருக்குங்க.
தச்சு என்ன தண்ணி பார்க்க போற?
ரோமா
என்ன தண்ணி பார்க்க போற?
எங்களுக்கு மீசை எப்போ தெரியுமா வரும்?
எப்ப வரும்?
புரட்டாசி மாதம் மூணாம் தேதி தழுவு போடுறதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு வரும்.
ஐயோ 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 ஐயோ, எம்மா கருத்துன்னுவ.
அது அது வரைக்கும் வராது.
டேய், எப்ப போவ?
எப்போ போகும்னு கேளு. தை மாதம் முதல் நாள் போய் அன்றைக்கே போடும்.
போவி அன்னைக்கே போடும்.
ம்
ஒழுங்கா பேச கத்துக்க பொம்பளை கிட்ட.
ஆமாம்.
பொம்பளைய மதிக்க வேணும் முறைப்படி. அட பொம்பளைய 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 மதிக்க வேணும் முறைப்படி.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல
நீ போகாத இடம் போனா உனக்கு உள்ள செருப்படி செருப்படி செருப்படி. கம்யூனிட்டி நாய
இதெல்லாம் எப்ப தெரியுமா?
எப்ப
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தான்.
ஏண்டா
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பிளேட்டை எங்க பக்கம் திருப்பிட்டாங்க.
எப்படி திருப்பினாங்க?
இந்த பொம்பளைய உதைக்க வேண்டும் முறைப்படி, இந்த பொம்பளைய உதைக்க வேண்டும் முறைப்படி. இவன் போகாத இடம் போனா கட்ட மேல கட்ட வச்சு நறுக்கடி நறுக்கடி.
என்னடா
என்ன மேம்? ஆ,
பாட்டை என்னவோ உல்டா பண்ணி பாரா மாதிரி.
நீ ஒண்ணு விட்டா நான் ஒண்ணு விடுவேன், நீ ஒண்ணு கேட்டா நான் ஒண்ணு கேட்டேன்.
என்ன நீ என்னத்த உருவ கம்யூனிட்டி நாய கொழையாத நட்ட நாய் கொழையாதெல்லாம் கொழையாத நட்ட
உட்டா உட்டா எதுக்கு உட்டா உட்டா எதுக்கு உட்டா
ரொம்ப தெரியும் உங்ககிட்ட. டேய் அருணி,
இந்த இந்த சமாளம் போட்டு தான் பித்தாங்கோலியும் அரை மெண்டலும் இந்த தூக்கத்தில் பெணாத்துறவனும் இந்த இந்த கை போண்டு கால் போண்டு.
ஏ ஏ ஏ கை வந்து கால் வந்து ஏ எல்லாம் இங்கதான் இருக்குது.
ஐயோ நான் கூத்தாள் கட்டு வந்துக்கிறோன்னா பூரா எல்லாம் முதியோர் இல்லத்தில் இருக்கிறவங்கள பொருள் வீட்டில் ஆளு.
கம்யூனிட்டி நாய பங்க போனவன அதுல தாண்டா நீயும் இருக்கிற.
என்னமா பத்து நீ ஏன் இப்பதான் வந்த?
அந்த பென்ஷன் உனக்கு தானே சேர்ந்து வருது.
காலையில மணி ஒன்பது மணிக்கு தெரியும் உங்க கதை.
ஏன்
குடும்ப கட்டுப்பாடு பண்ணணும்னு இங்கதான் இருக்கலாம்.
ஏமா நீ இப்பதான் வந்த?
ஏன் ஏன்
எப்படி அம்மாவும் பத்து மணி என் தாலி அறுத்துக்கிறான்.
ஏங்க இப்ப என்ன பண்ண போறீங்க?
ஓ ஒரு ஓட்டு ஓட்டலான்னு இருக்கமா?
என்ன பண்ண போறீங்க? ஐயோ ஓட்டு ஓட்ட போறீங்களா?
ம்,
சரி பாருங்க.
ஆடாமல் ஆடுகிறேன்.
ஏண்டா என்னடா சரணி, ஏண்டா இங்க வாடா டேய், வாங்கல ஒன்றரை லட்சத்தை வச்சுட்டு இடம் போடான்னுட்டேன்.
இல்ல அந்த சமாளி வேற கட்டி கட்டு வந்து ஒன்றரை லட்சத்துக்கு ஒரு லட்சம் சேர்த்த கூட தரான். அந்த தேவட மகனை போய் படுக்க சொல்லு.
ஏன் இங்க வாடா. அவர் என்னடா பண்றாரு உன்ன?
ஏன் தான் வார்த்தை கட்டிக்கிறான்?
நான் எத்தனை நாளா இருந்தாலும் படுக்க மாட்டேன்பா.
ஏன்
நான் ஐம்பது ராத்திரி வரைக்கும் ஆச்சுதான்பா.
ஐம்பது ராத்தி வரைக்கும் தான் வார்த்தை தான் போவியா?
தொடர்ந்து ஐம்பது நாள் ஆச்சுடாப்பா.
சரி விடு.
ஏய் வாடா.
ஆடாமல் ஆடுகிறேன்,
ஏய்
பாடாமல் பாடுகிறேன், என் ஆண்டவனை தேடுகிறேன்.
ஐயோ
வா வா வா, என் ஆண்டவனை தேடுகிறேன். வா வா வா. ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், எந்த ஆண்டவனை தேடுகிறேன். வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன். வா வா வா.
இது ஏனி கை நீட்டி இலை பேசவன், இது ஏனி கை நீட்டி இலை பேசலாம், ஊரார்கள் உன்னை கண்டு மனம் பூசலாம், யார் கண்ட பொருள்தானே யார் கூறுவார், உன்னழகின்ற வார்த்தைக்கு யார் பேசுவார், ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா.
ஏண்டா
ஆடுறா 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 பக்கத்துல சிதம்பரம் பக்கம்
நீ பாத்துருக்கியா பாக்கலையா?
ஆடூரா கண்ணாடா?
ஆடூர் ஆடூர்
இந்த மாதிரி பாட்டுலாம் அடிச்சு வச்சு பாட்டுவாங்க தெரியும்.
பக்கத்துல.
பாப்பா இந்த இந்த பாட்டு உனக்கு பிடிக்கலையா?
ஏ, இந்த பாடல் எனக்கு பிடிக்கவில்லை.
என்ன நிறைய பொறுக்க அடிக்கணுமா?
நல்லா நிறக்க பறக்க.
இங்க இந்த வயசுல நிறைய பொறுக்க அடிக்கணும்னா என்னடா பண்ணி தொலைறது?
ஏண்டா ஏன் என்னாச்சு?
ஆ பின்னாடி ஒருத்தன் தூக்க பித்து, பின்னாடி ஒருத்தன் மெண்டல் பித்து.
தூக்கு பித்து மெண்டல் பித்தா.
பாப்பா இந்த பாட்டு உனக்கு பிடிக்கவில்லை.
ஏய், இந்த பாடல் எனக்கு பிடிக்கவில்லை.
இது வெண்டைக்காய் குழம்புல விளக்கெண்ணெய் ஊற்றி தாளிச்ச மாதிரி இருக்குதா?
பிடிக்கவில்லை. வேற என்ன?
ஐயோ ஐயோ, தாவ ஆரம்பிச்சதுன்னா கம்முனு.
ஐயோ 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 ஐயோ, என் சம்பளத்தை கூட உனக்கு கொடுத்துறேன்டா, கம்முன்னு இருக்காது.
ஏ ஏங்க நிறக்க பறக்க.
பாப்பா எனக்கு பிறகு அடிக்கணும். அதில் ஒட்டாடா ஒட்டாடா கம்பத்தில் ராட்டா கூத்து வேணாம், ஒண்ணு வேணாம், நிட்டுறா டேய்.
ஏண்டா என்னடா ஆச்சு?
ஒரு சப்பைய காணோம்,
வேணாம் வேணாம்.
என்னடி அம்மா இது?
சப்பைய காணோம்.
இவன் மெயின் போர்டில் கையை வைக்கிறான், நம்மளுக்கு செட் ஆகாது.
டேய் இங்க வாடா, நீட்ட வாடா, வாங்க.
ஆ நம்மளுக்கு வேலைக்கு ஆகாதுமா. ஆ வேணாம்.
ஏங்க இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
பக்கத்து பக்கத்து பக்கத்துல டி எம் சவுந்தரராஜன் இருக்கிறாரு. ஓ ஹாய் போடி. ஒட்டாடா ஒட்டாடா கம்பத்தில ராட்டா விட்டுட்டு போனாங்க அம்பத்தில ரெண்டு புள்ளையா பக்கத்தில அந்த கதைய எங்க சொல்ல, நான் இந்த கதைய எங்க சொல்ல. முளையில முருங்க மரம் ராஜா மூத்தாரு நட்டு வச்ச மரம், மூத்தாரு நட்டு வச்ச மரம். இந்த பெருசிய முருங்கை காய்க்கு ஆசைப்பட்டு மூத்தார நான் வச்சுக்கிட்டேன், அந்த மூத்தார நான் வச்சுக்கிட்டேன். இந்த ஓரம் தென்னை மரம் ராஜா, ஏன் அண்ணன் மோவ வச்ச மரம், என் அண்ணன் மோவ வச்ச மரம். கோவிந்தா கோவிந்தா. அந்த தென்னங்காய்க்கு ஆசைப்பட்டு அண்ணன் மவனை வச்சுக்கிட்டேன், என் அண்ணன் மவனை வச்சுக்கிட்டேன்.
ஓ
நான் வேணாம். கொல்லையில கொய்யா மரம் ராஜா, காட்சி காட்சி சொல்லுங்க, நான் கையை காட்டணும். கொல்லையில கொய்யா மரம் ராஜா, கொழுந்த நாறு வச்ச மரம், என் கொழுந்த நாறு வச்ச மரம். இந்த கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு
எந்த கொய்யா காய்க்குடா? எந்த கொய்யா காய்க்கு?
இல்ல இல்ல இல்ல.
எந்த எந்த கொய்யா காய்க்கு? எந்த எந்த கொய்யா காய்க்கு? கவுலட்டி நாயே சொல்ல சொல்லலாமா?
ஏய் போடா,
சொல்ல தகுமா என்ன?
இட விசு விசுன்னு அடிக்கிறா.
கொய்யாக்கா பாத்திருக்கியா?
ஆ பாத்துருங்கப்பா.
என்னது விசுக்கு விசுக்குனா?
இது ஒண்ணு கூட கிளம்பல, விசு விசுன்னு அடிக்கிறா.
அப்பப்ப தூக்கம் வந்தா வந்து கேட்டு வாங்கிக்கடா.
ஆ கேட்டு வாங்கிக்கிறா.
கொய்யாக்கா பாத்திருக்கியா?
பாத்துருங்கப்பா.
கொய்யாக்கா அம்மா அகலமாவும் இருக்கும், உருண்டையா தானே இருக்கும்.
அது உருண்டையா இருக்கும். ஆமா.
அதான் அப்படி கையை காட்டினா இந்த கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொழுந்த நார வச்சுக்கிட்டேன், நான் கொழுந்த நார வச்சுக்கிட்டேன்.
ஆ
ஏ அம்மி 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 மிதித்து, ஏ அருந்ததி முகம் பார்த்து, அட அம்மி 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 மிதித்து, எல்லா அருந்ததி முகம் பார்த்து, இந்த குலமக வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வெட்டு ஒளி வெட்டு ஒளிதாம். இந்த குலமகன் வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வெட்டு ஒளி வெட்டு ஒளிதாம்.
என்னப்பா என்ன உட்காந்துருக்கியா?
ஓ ஆ பெட் ரெஸ்ட் எடுக்கிறான்.
என்ன உட்காந்துருக்கியா?
என் பாலும் பழமும் வரல.
நான் வரல.
ஆ உனக்கு கொலையா பண்ற அப்படியே.
உன்னுடைய பாடம் உன்னுடைய பாடம் வந்துருக்குது.
பாடு. பாடல் பாடல்.
பாட்டு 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 வந்துருக்குது.
இதோ திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா,
மாறி போச்சு.
திருத்தணி மலை மீது எதிர்வலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே விளையாடும் உந்த திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்கும் கந்த பழம் உந்த பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் பழமுதிர் சோலையில் இது உதிர்த்த பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு உன சிங்காரமயிலாட முருகா தோட்டம் உண்டு. ஐயா உனக்கான மலர் கோவில் கொஞ்சமில்லை, உனக்கான மலர் கோவில் கொஞ்சமில்லை. இங்கு உருவாகும் தமிழுக்கோர் பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
சரி.
இவள் சந்திர வளைய போல சுந்தர வளமுள்ள இவள் மாது மாயா மோகினி வந்தேன் சபையை நாடி அம்மன் மாயா மோகினி வந்தேன் மாதே. இவள் மாது மாயா மோகினி வந்தாள் சபையை நாடி அம்மன் மாயா மோகினி வந்தாள் வாராய். இவள் மாது மாயா மோகினி இவள் அந்த பெருகிய சுந்தர ரூபி இவள் அந்த பெருகிய சுந்தர ரூபி அந்த பெருகிய சுந்தர ரூபி கந்தமிழ் அதிக மலர் கொடி. யாருங்க சபையில, யாருங்க அரசாங்கத்துல
ஆ நான் தான் தப்பு பண்ணிட்டேன். பேரிங் ஒரு ஒரு மெடிக்கல்ல கால் லிட்டர் மருந்து வாங்க வராது வந்துட்டேன்.
மருந்தா வேணும்?
என்னம்மா?
வாடி அம்மா வாடி வாடி வாடி. வணக்கம், வர வேண்டிய வணக்கம் வணக்கம் வாழ்வுதரும்.
ஆ நல்லா ஆ ஆமாம், லட்சுமி கடாத சபை.
எப்பேற்பட்ட சபை லட்சுமி கடாட்சபியம் பொருந்திய சபை.
ம்
லட்சுமி கடாட்சபியம் எப்படி பொருந்தும்?
ஆஹா, எப்படி?
ஏண்டா கதிர்விடும் சூரியனுக்கோர் பகல் சொந்தம், அதை சுற்றி வரும் நிலவுக்கோ இரவு சொந்தம், தங்க குளத்திற்கோ தாமரை சொந்தம்.
ம் சொந்தம், இரவு சொந்தம். சரி, அங்கே வச்சுவா
ஏண்டா தங்க குளத்திற்கோ தாமரை சொந்தம், அந்த தாமரையில் வீற்றிருக்கும் சரஸ்வதிக்கோ வீணை சொந்தம்,
சொந்தம், என்ன சொந்தம்? ம்
வில்லேந்தும் ராமருக்கோ சீதை சொந்தம், குழலூதும் கண்ணனுக்கு யார் சொந்தம்?
சீதை சொந்தம். எனக்கு என் பொண்டாட்டி சொந்தம்.
கம்யூனிட்டி தாயே, உனக்கு உன் பொண்டாட்டி சொந்தங்க கேட்டாங்க.
ம் என்ன?
அப்படி குழலூதும் கண்ணனுக்கோ லட்சுமி, லட்சுமி தான் சொந்தம்.
ம் ஆஹா ஆஹா, ஆமாம் ஆமாம்.
அப்படி லட்சுமி கலாச்சபையை பொருந்திய இப்பேற்பட்ட சபைக்கு முன்பதாக அமர்ந்திருக்கக்கூடிய தந்தை மர்களுக்கும் தாய் மர்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் நமக்காக தாம்பலம் அளித்த ஊர் நாட்டாண்மை அவருடைய திருப்பாதத்திற்கும் ஊர் தலைவர் வார்டு உறுப்பினர் பஞ்சாயத்து பிரசிடன்ட் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், ஆமா கோவில் அறக்காவலர் குழுவினை சேர்ந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், இன்றைய உபயதாரர் ஐயா அவருடைய திருப்பாதத்திற்கும் சுற்று வட்டார பகுதியில் நம் நாடகத்தை கண்டுகளிக்க வந்த அனைத்து நாடக நண்பர்களுக்கும், இதோ பேரங்கூர் நகரத்தைச் சேர்ந்த ஸ்ரீ ஐயப்ப சுவாமி நாடக கம்பெனி உரிமையாளர் வழங்கக்கூடிய கண்ணன் ராயர் சீனிவாசன் ஐயா அவருடைய திருவாதத்திற்கும்
ம் ஆமாம். ஆ ஆஹா ஆமாம் ஆமாம். பார்த்திருக்கும் வீட்டில் படுத்த தூங்குறவங்களுக்கும், ஆ ஆஹா பார்த்திருக்கும். ஆமாம். ம் ஆ ஆஹா ஆமாம். பைத்தாம்பாடி
பைத்தாம்பாடி யாருங்க சொல்லிட்டு பைத்தாம்பாடி கண்ணன் ராயர் சீனிவாசன் ஐயா அவருடைய திவ்ய திருப்பாதத்திற்கும் அவர் மகனாக விளங்கக்கூடிய கஜேந்திரன் ஐயா அவருடைய திருப்பாதத்திற்கும் ஏனைய இருக்கக்கூடிய நாடக ஆசிரியர்கள் அவருடைய திருப்பாதத்திற்கும் இது உங்களுடைய திருப்பாதத்திற்கும் என்னை கலையில் ஈடுபடுத்திய கடார சந்த வேணுகோபால் நாடக ஆசிரியர் அவருடைய திவ்ய திருப்பாதத்திற்கும்
பைத்தாம்பாடி. ம் ம் அதான் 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 அப்பயே சொல்லல நான். ஆமாம் ஆமாம். ஆ ஆஹா பார்த்திருக்கும். ஆஹா ஆ ஆ கூத்தாடுறா வாங்கோ.
என்னை பெற்ற என் தாய் தந்தை மகளுக்கும் இந்த ஸ்திரியின் சிறந்தாழ்ந்த வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம். ம்
அப்படி என்னதான் படித்தாலும் ஒரு புத்தி வேண்டும், இலகிய மர்மங்களை அடைய வேண்டும், தன்னைத்தான் கற்றாலும் ஒரு தாழ்வு வேண்டும்.
ஒரு புத்தி வேண்டும், அறிய வேண்டும், ஒரு தாழ்வு வேண்டும்.
இந்த தமையனாரை எந்த நாளும் வணங்க வேண்டும்.
ஆஹா. ம் ஆமா.
ஆமாண்டா, ஜான் பிள்ளையா இருந்தாலும் நீங்க ஒரு ஆம்பளை பிள்ளையாச்சு, என்னதான் நீ ஒரு போட்டோயா இருந்தாலும்
இப்பயாவது ஏத்துக்கிறேன் நான் ஆம்பளைன்னு. இரியம்மா இரியம்மா மாரியாத்த வந்து ஆடி
ஏண்டா
அம்மா தாயே நல்லோ தாயே.
வாயோ வாயோ
ஓ
வேணுமா
வந்தது ஒன்ன மலையே இருக்கும்.
ஏண்டா அப்படி என்னதான் நீ ஒரு படம் மொட்டையா இருந்தாலும் சபைக்கு முன்னாடி லைட் மரத்துக்கு ஒரு பேண்ட் சட்டை பண்ண வந்தா உன்னை ஆம்பளை தான் கூட்டம் ஆகணும். உங்களை வாங்கன்னான்னு சொன்னா
சொல்லிட்டு போ. பொட்டன்னு சொன்னா நானா பொட்டை மாதிரியா போயிட போறேன்?
அது ஒண்ணும் கிடையாது.
இருக்கட்டும் விடு.
உங்களை வாங்கன்னான்னு சொன்னா வாமா என்னவ, உன்னை வாடான்னு சொன்னா கரப்போக்காய எதுக்கான கரப்போக்கு, எங்க வச்சு எதில் போடுறது, எதில் வச்சு எதில் நிப்ப, நீ எதுக்கான என்ன வாடி போடுன்னு கூப்பிடலாமா?
ஆ வா வாம்மா. ம் ஆ நீ வாடி. ம் என்ன ஏன் நீ என்ன நிறைய இது மோடி பொண்டாட்டி நீங்க?
கூப்பிட தகுமா? ஏன் என்ன மோடி பொண்டாட்டிக்கு தான் மரியாதை கொடுப்ப, மத்தவங்களுக்கு எல்லாம் மரியாதை கொடுக்க மாட்டியா?
இல்லை அம்மா பேரு செல்வாங்க நீங்க. என்ன இருவாள் போட்டு கம்பத்தம்மா.
ஆமாண்டா, இருபது பிட்டு கம்பத்தம் தான்.
ஆ
கம்பத்துக்காரன் மரியாதை கொடுக்குற எழுதி வச்சிருக்கா என்ன?
விட்டுப்பா.
டேய் ஆமா,
மனிதனுக்கு மனிதன் மரியாதை கொடுத்து என்னம்மா பண்ண போறான்? ஆ வயசுல பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்தா போதும்.
மரியாதை கொடுக்கறது இல்ல. ஐயோ, அப்ப உன்னோட வயசுல பெரியவங்க தான் மரியாதை கொடுத்து பேசுறா சபையில.
ஆ என்ன அதான் சொல்றேன், அதை தான் சொல்றேன்.
சரி, அதெல்லாம் போகட்டும்.
ஆ நீ நீ சும்மா இருமாம்மா, நீ எதுவும் பேசாத.
டேய், சபைடானே வந்திருக்கிறேனே, யார் என்று நாம செய்யும் சொன்னால் தெரிய வரும்.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ சொன்னால் தெரிய வரும். ம்
அப்படியா? ஆதி நாராயண மூர்த்தி வந்து இந்த வானவர் மக்கள் யாவரும் ஒட்டிட ஆதி நாராயண மூர்த்தியோ வந்தேன் வாரே. இவர் ஆதி நாராயண மூர்த்தி வந்தார். ஐயா பாமர மக்கள் யாவரும் ஒட்டிட மாய நாராயண மூர்த்தி வந்தார் வாரா. ஆதி நாராயணமூர்த்தி. அடே மாதவா,
மரியாதை கட்டுக்கணுட்டேன் நான்.
என்னடா இது?
இம்மா நேரம் பேசினா இது நியாயம். ஒரு பொண்ணா பிறந்த புள்ள வந்து ஒரு ஆணா பிறந்த புள்ளைய வாடா போடான்னு பேசக்கூடாது. அடே மா அடே மாதவான்னா நீ யார்?
மாதவா என்ன?
அடே மாதவான்னா எம்பெருமா நாராயணன் கூட்டம் அதுல தருவோம்.
அடியே தோழி,
இது பரவாயில்ல, இது பரவாயில்ல.
அடே மாதவா,
அடங்கோ இது சும்மா.
அடியே தோழி, அடே மாதவா,
ஆ இது நல்லா இருக்கு. மரியாதை கட்டு போகும்ட்டு நானு.
ஏண்டா என்ன ஆச்சு?
ஆ என் குடத்தெல்லாம் கிளப்பாத.
ஏன் உன் குணத்தை நான் ஏன்டா கிளப்புற?
போக போற கோவம் போதும்மா.
ஐயோ, என்னடி அம்மா இது?
அதுக்கு இதுக்கு வந்து ஒண்ணு இருக்கு.
டேடி தேவி தேவி அழுவாதடா.
இன்னைக்கு கார்ல வச்சிருந்த கட்டிக்க காணே அம்மா.
அதான் அம்மா கஷ்டப்பட மாட்டேங்குது புள்ள.
என்னப்பா
கட்டிங்க காலம் எனக்கு கவலைப்படாதடா, காஞ்சி செஞ்சு வாங்கி தர சொல்றேன்.
வரவங்க பூரா என் தலை தானே கையை வைக்கணும்.
ஏன் அது தோற்ற பாரு.
ஏன் தாள தாளக்காரன் இல்லைங்க, மதலகாரம் இல்லைங்க.
சரி, டேய் அதெல்லாம் கேட்க வரலைங்க. இப்ப வந்து காரணம் யார் என்று நாமஜெயம் ஆதி நாராயணமூர்த்தி நாராயணமூர்த்தி நாராயணமூர்த்தி
சொன்னா தெரியும்.
எதற்காக அந்த வேடம்?
எம்பெரும்.